வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருக்க என்னுடைய பிரார்த்தனைகள். உலகம் நல்ல உலகமாக நல் உலகு கொண்டு நல்ல பேரன்போடு வாழணும்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தேவையா இருக்கு. அந்த சந்தோஷம் எதை நோக்கியதா இருக்கணும், எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் இங்க வரையறுக்கவே முடியாது. ஒருத்தருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றதே சந்தோஷமா இருக்கும், அதுவே போதுமான சந்தோஷம் ஐயா அப்படின்னு இருக்கும். ஆனா ஒருத்தருக்கு ஐஸ்கிரீம் கடையே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். சமீபத்துல நீயா நானா நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். அதுல என்னடானாக்கா, ஒருத்தன் ஒரு டூ வீலர் ஷோரூமுக்கு போய் 30,000 ரூபா சம்பளத்துக்கு பையன் வேலை பார்த்துருக்கான். 2 மாசத்துல வேலையை விட்டு வந்துட்டாங்க. அவங்க அம்மா கிட்ட போய் டூ வீலர் கேட்டா பரவாயில்ல, நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னா, அடுத்து என்னடா செய்ய போற அப்படின்னு கேட்டதுக்கு டூ வீலர் ஷோரூம் வைக்க போறேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அவங்க அம்மாவும் அப்பாவும் கடன் உடனெல்லாம் வாங்கி டூ வீலர் ஷோரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா டூ வீலர் ஷோரூம்லாம் விற்றுட்டு அவன் இப்போ நான் கார் ஷோரூம் வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். 50 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகுமேடா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அவனுக்காக வாங்கி கொடுத்துருக்கிற பைக்கோட விலையே, அவனுடைய ஃபோனே வந்து 2 லட்சம் ரூபாய் செல்போன் அவனுக்கு கேட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏங்க இது மாதிரிலாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு நீயா நானா கோபிநாத் கேட்குறாரு. அதுக்கு அவன் ஒரு மாசமா சாப்பிடாம தூங்காம அழுதுகிட்டே இருந்தாங்க, அதனால இது பண்ணவங்க. இன்னொரு விஷயம் தெரியுமாங்க, 6 மாச சம்பளம், என் கணவருடைய 6 மாச சம்பளங்க அவனுடைய செல்போன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எகன மொகனையா, மொகன ககனையா, எகன பகன பகனவா, இப்படி ஏகப்பட்ட ஆசைகள் இருக்கு. ஆனா எல்லா ஆசைகளையும் கடவுள் நிறைவேற்றி வச்சிருவாரா? கிடையவே கிடையாதுங்க. இங்க பிரார்த்தனை என்னவாக இருக்குங்கிறத பொறுத்து தாங்க அந்த பிரார்த்தனை நிறைவேறுதா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இங்க எனக்கு தெரிந்த ஒரு தோழி, அவங்க கணவனை விட்டு பிரியக்கூடிய ஒரு கட்டாயம் ஒன்று ஏற்படுது. என்கிட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க, பாரு ராம்ஜி இது மாதிரிலாம் அப்படி இப்படின்னு சொல்லி. நான் அவங்கள்ட்ட திருவாடானை அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு, சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பாகம்பிரியாள் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. திருவாடானைக்கு உன்னால் போக முடியுமா அப்படின்னு என் தோழிகிட்ட கேட்டேன். ஓ, போக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. நீ ஒரே ஒரு தடவை திருவாடானை கோயிலுக்கு போ, அங்க பிரார்த்தனை பண்ணு, பாகம் பிரியாள், சிவனுடைய இடபாகத்துல பார்வதி தேவி இருக்கா இல்லையா, அப்படி பாக பிரியாமல் இருக்கிறான்.
அப்படிப்பட்ட ஒரு அம்பாள், கணவனை விட்டு எந்நேரமும் பிரியாத அம்பாள், மனைவியை விட்டு எப்போதும் பிரியாமல் இருக்கிற அந்த கணவர் சிவபெருமான், அப்படிப்பட்ட ஒரு பெயர் கொண்டவங்க. இன்னும் சொல்ல போனா அந்த ஊர்ல எதுவா இருந்தாலும் பாகம்பிரியாள் துணை அப்படின்னு ஒரு பேப்பர்ல எழுதிட்டு தான் காரியங்களை ஆரம்பிப்பாங்க. அந்த ஊர்ல இருக்கிற கடைக்காரர்கள், வியாபாரிகள் அப்படின்னு பல பேரும் அவங்களுடைய நோட்டு புஸ்தகத்துல பிள்ளையார் சுழி போட்டு லாபம் அப்படின்னு போடும்போது பிள்ளையார் சுழி போட்டுட்டு பாகம்பிரியாள் துணை அப்படின்னு தான் போடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சொத்து அப்படிங்கிற விஷயத்துல இத்துணூண்டு நிலத்தை பாகம்பிரியாள் அப்படிங்கிற மாதிரி பேரை போட்டு எழுதி வைக்கிற வழக்கமும் கூட ஒரு காலத்துல இருந்திருக்கு. அதனால என்னுடைய தோழிகிட்ட நான் சொன்னேன், நீ ஒரே ஒரு தடவை திருவாடானை கோவிலுக்கு போய் அங்க பாகம்பிரியாளை மனசார பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கும். அங்க செவ்வாய்க்கிழமையிலையோ வெள்ளிக்கிழமையிலையோ ஞாயிற்றுக்கிழமையிலையோ போய் பாகம்பிரியாளுக்கு உனக்கு முடிந்த அளவுக்கு செவ்வரளி மாலை சார்த்தி வேண்டிக்கும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற உரல் இடிச்சு மஞ்சள் எடுத்து அந்த மஞ்சளை கொண்டு அதையே பிரசாதமாக வைத்துக்கொண்டு வழிபடுகிற பெண்கள் பக்தர்கள் ஏராளம் பேர் இருக்காங்க. அந்த மஞ்சளை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அந்த மஞ்சளை கொண்டு பூசி நீராடுபவர்கள் நிறைய பெண்கள் உண்டு. அதனால கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கிற முக்கியமான திருத்தலங்கள்ல பாகம்பிரியாள் கோவில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலம். அதனால தயவு செஞ்சு ஒரு தடவை போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட கல்யாணமாகி 9 வருடங்கள் கழித்து கணவனும் மனைவியும் பிரிந்து 3.5 வருடங்கள் ஆயிடுச்சு. குழந்தை கையில பையன் ஒருத்தன் இருக்கான். அந்த பையன் வந்து தோழிகிட்ட வளர்றான். நீ யாரோ நான் யாரோன்னு கணவனும் மனைவியும் இருந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய பையனையும் தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் துணைக்கு கூட்டிக்கிட்டு பாகம்பிரியாள் கோவிலுக்கு போய் அங்க குளிச்சு சாமி கும்பிட்டு மஞ்சள் இடிச்சு அம்பிகையை தரிசனம் பண்ணி பாகம்பிரியாளுக்கு அப்படியே அவ்வளோ பெரிய செவ்வரளி மாலையை வாங்கி சார்த்தி கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அந்த கோயில இருந்துட்டு வந்தார் ராம்ஜி. இன்னும் அப்படியே ஒரு பாட்டம் அழுது தீர்த்துட்டேன் அவள்கிட்ட. அந்த கோவிலுக்கு போயிட்டு போய் அங்க உட்காரும் போதே எனக்கு மனசுல ஒரு நிம்மதி இருந்தது. கவலையெல்லாம் தீர்ந்துருச்சு. என்னை பத்தி என் மாமியார் வீட்லேயும் என் மாமனார் வீட்லேயும் என்னை பத்தி என்னென்னமோ சொன்னாங்க இல்லையா, போங்கடா அதெல்லாம் இந்த உலகத்துக்கு தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரீடம், ஒரு மனசு தக்கையாயிடுச்சு ராம்ஜி அப்படின்னு என் தோழி சொன்னான். அதற்கு பிறகு 4 மாதத்தில் அந்த கணவன் மனம் திருந்தி வந்தான். மன்னிப்பு கேட்டான், மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டான். இந்த காலத்துல யாரும் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறதே இல்லை, மன்னிப்பு கொடுக்கறதே இல்லை. சாரி மன்னிச்சிரு அப்படின்னு எவனும் கேட்கறது இல்லை. சாரி மன்னிச்சிருங்கன்னு யாராவது சொன்னாக்க அந்த மன்னிப்பையும் நாம அக்செப்ட் பண்ணிக்கிற புத்தியே இல்லை நமக்கு. ஆனா 3.5 வருடத்துக்கு முன்னாடி கண்ணா புண்ணான்னு ஏசி அடித்து உதைத்து செவுரோடு வைத்து இடித்த அந்த கணவன் மனம் திருந்தி ஒரு நாள் வந்தான். கையெடுத்து கும்பிட்டு மனைவி கிட்ட, என்னைய மன்னிச்சிரு தாயே, என்னை மன்னிச்சிருமா, நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டும் கூட நான் புரிஞ்சிக்காத முட்டாளா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு அந்த தம்பதி கருத்தொருமித்த தம்பதியா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த குழந்தை இன்னும் ஆரோக்கியமா வளர்ந்துட்டு இருக்கு. எங்கேயோ போயிட்டா அப்பா, பேசாமலேயே இருக்கிற அப்பா இன்னைக்கு வந்து அப்பா திரும்ப வந்துட்டாரு அப்படின்னும் போது அந்த குழந்தைக்கு அளவிட முடியாத ஆனந்தம் வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க. அந்த மனைவிக்கு நீ என்னைய புரிஞ்சுக்கிட்டீல. இன்னைக்கு ஒரு பெண்ணை விமர்சிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு ஆணை விமர்சிக்கிற இடமும் ஒரு பெண்ணை விமர்சிக்கிற இடமும் ஒரே இடமா தான் இருக்கும். ஆனா ஆணை பற்றி ஒரு அந்த விஷயத்தை சொன்னாக்க ஆண் கம்பீரமானவனா ஆயிடுறான். ஒரு பெண்ணை பத்தி சொன்னாக்க பெண் கூனி குறுகி போற அளவுக்கு இந்த சமூகம் வச்சிருக்கு. ஆனால் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டு இப்படியாக ஒரு மேஜிக் நடந்ததற்கு, இப்படியான ஒரு அதிசயம் நடந்ததற்கு அந்த பாகம்பிரியாள் தான் காரணம். திருவாடானை அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பாகம்பிரியாள் அப்படிங்கிற அந்த அம்மனை, அந்த சக்தியை, நம்ம அம்மாவை மனசார தரிசனம் பண்ணுங்க. வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த கோயிலுக்கு போங்க. வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிக்கல் புடுங்கல், சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கி கணவனும் மனைவியும் ஓர் உயிர் ஈருடல் அப்படின்னு இருப்பாங்க அப்படிங்கிறது சத்தியம். பாகம் பிரியாளை வணங்குவோம், வளம் பெறுவோம்.